Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. பாபநாசம் அருகே ஆதனூரில் பால் கொள்முதல் நிலையங்களில் பசும்பால் லிட்டருக்கு 50 ரூபாயும் எருமைப்பால் லிட்டருக்கு 75 ரூபாயும் கூடுதலான கொள்முதல் விலையை தமிழக அரசு அறிவிக்க கோரி கிராமப்புற பால் உற்பத்தியாளர்கள் கறவை மாடுகள் கன்றுகளுடன் தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்கத்தினர் பால் குவளைகளை கையில் ஏந்தியபடி ஆதனூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே ஆதனூரில் உழவர்களுக்கு உழவு தொழிலில் போதுமான வருவாய் இல்லாததால் மகளிர் சுய உதவி குழுவினர் மற்றும் மகளிர் உழவர்கள் பாரம்பரியமாக கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கறவை மாடுகள் வளர்ப்பில் அதிக ஈடுபாட்டுடன் தமிழ்நாடு அரசு தருகின்ற கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு கடன் பெற்று பல்வேறு சிரமங்களுக்கிடையே கால்நடைகளுக்கு அடர் தீவனம், உலர் தீவனம், பசும் தீவனம் மற்றும் கால்நடைகளுக்கு நோய் உள்ளிட்ட பராமரிப்பு செலவுகளை செய்து பல்வேறு சிரமங்களுக்கிடையே பால் உற்பத்தி செய்து அரசுக்கும் மற்றும் தனியார் பால் நிறுவனங்களுக்கும் பால் கொள்முதல் செய்கின்ற வேளையில் தனியார் பால் நிறுவனங்களும் தமிழக அரசும் பாலுக்கு கட்டுப்படியான கொள்முதல் விலையை தருவதில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். தமிழ்நாடு அரசின் கறவை மாடுகள் வளர்ப்பு திட்டத்தின் கீழ் கடன் பெற்ற கறவை மாடுகள் வளர்ப்பு மகளிர் விவசாயிகள் பாலுக்கு குறைந்தபட்ச லாபகரமான விலை இல்லாததால் கடனை திருப்பி செலுத்த முடியாமல் திண்டாடுகின்றனர். எனவே 2025 2026ஆம் ஆண்டுக்கான அரசின் பால் கொள்முதல் விலையினை லிட்டர் ஒன்றுக்கு பசும்பாலுக்கு ரூபாய் 50 ரூபாயும் எருமை பாலுக்கு 75 ரூபாயும் பால் கொள்முதல் விலையாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்க செயலாளர் சுவாமிமலை விமலநாதன் தலைமையில் கறவை மாடு வளர்ப்பு பெண்கள் உட்பட 50க்கு மேற்பட்டோர் பால் குவளைகளை கையில் ஏந்தியபடி கறவை மாடு கன்றுகளுடன் ஆதனூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.